ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலை பாருங்கள் நண்பா, தினமும் வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. நண்பா நாளைக்கு நம்ம ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்க பார்த்துட்டு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்க பார்க்கலாம் நண்பா. நம்ம காலைல ஒரு மணி டியருக்கு ஏ போர்டு சி போர்டு ஒன்று நாலு வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் பாஸ் நண்பா, நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. ஆல் போர்டு மூணு எட்டு ஸ்ட்ராங்கு மூணு கொடுத்துருந்தோம் நண்பா. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு ஸ்ட்ராங்கு நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு மாசு வெற்றி கொடுத்துட்டு இருக்கு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், நம்மளுக்கு மூணு நாலு. ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து நான் நம்பர் கொஞ்சம் கம்மியாக தரேன் நண்பா. நீங்கள் வந்து ப்ளே பண்ணுறப்போ நாலு ஜீரோனா இப்போ வந்து ஜீரோ நாலு அப்படி ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸு பாருங்கள், பாக்ஸில் நம்மளுக்கு மூணு நாலு ஜீரோ கொடுக்கல நண்பா. அதேமாதிரி இதுலேயும் பாருங்கள் மூணு நாலு ஆறு ஜீரோ கொடுக்கல நண்பா. நான் உங்கள்கிட்ட நேற்று சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு பாக்ஸில் எதை எனி ரெண்டு பாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் கணிப்பு போட்டு ட்ரை பண்ணுங்கள், கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நண்பா. எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னு தெரியல. அதேமாதிரி கேஎல்ல பாருங்கள் நண்பா, கேஎல்ல பார்த்தாலும் நம்மளுக்கு பி போர்டு நாலு வச்சுருந்தேன் நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட்டு ஒன்று நாலு ஜீரோ நண்பா. ஆனால் நான் பி போர்டு நாலு வச்சுருந்தேன் நண்பா. நம்மளுக்கு பி போர்டு நாலு பாஸ் நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டு ஒன்று ஒன்பது ஒன்பது ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஒன்று இறங்கிருச்சு நண்பா. ஏழு எப்படி இருந்தாலும் இதில் ஒரு அஞ்சு செட்டு வச்சிங்கன்னா இதில் ஒரு மூணு செட்டு தான் நண்பா நான் வைக்க சொல்லியிருக்கேன். அதேமாதிரி நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. அதேமாதிரி இதில் இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. இங்கே டேரக்ட் ஒரு பாஸ் நண்பா, ஒன்று நாலு ஏ போர்டு பி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி பாஸ் கொடுத்துருச்சு நண்பா. அது இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஒன்று வேறு எல்லாமே இப்படி பவரில் தான் நண்பா போயிருக்கு நம்மளுக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்று நாலு ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. ஏபிபி ஏபி நல்ல ஒரு பாஸ் நண்பா. பாக்ஸை பார்த்தாலும் உங்கள்கிட்ட ஒன்று நாலு மூணு வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ்ஸு. அதேமாதிரி ஒன்று நாலு வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. நம்மளுக்கு ஜீரோ மிஸ்ஸு நண்பா. இதுலேயும் ஜீரோ மிஸ்ஸு, இதுலேயும் ஜீரோ மிஸ்ஸு. நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பரில் எதுவும் உட்கால நண்பா, எல்லாம் பவரில் போச்சு. ஆறு மணிக்கு பாருங்க நண்பா. நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஆனால் சி போர்டு நம்மளுக்கு போர்டு எதுவுமே உட்கால நண்பா. ஆல் போர்டு ஒன்று மூணு கொடுத்துருந்தேன், ஸ்ட்ராங்கு ஒன்று சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பவரில் இறங்கிடுச்சு நண்பா. நான் உங்கள்கிட்ட நேற்றையே சொல்லியிருந்தேன், ஒன்றுக்கு வந்து ஆறு வரலாம், இல்லைன்னா ஒன்று வரலாம். எனக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக காமிக்குது, நீங்கள் ஆறு வந்தாலும் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளுக்கு ஆறு நல்ல ஒரு மாசு பாஸ் நண்பா. ஜீரோ ஒன்பது ஆறுக்கு ஆறு நல்ல சி போர்டில் பாஸ் நண்பா. இது பாக்ஸு பாருங்கள், ஆறு ஒன்பது ரெண்டு வச்சுருக்கோம், ஜீரோ வைக்கல. அதேமாதிரி இதில் பாருங்கள் ஒன்பது ஆறு மூணு வச்சுருக்கோம், ஜீரோ வைக்கல நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஜீரோ நம்ம கணிப்பில் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஜீரோ வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு நம்ம கணிப்பில் ஜீரோவே வரல நண்பா. அந்த ஜீரோ மட்டும் மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. ஜீரோ இருந்ததுன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். எட்டு மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு மூணு நாள் எட்டு மணிக்கு நம்மளுக்கு உட்காரவே இல்லை. நேற்று மட்டும்தான் உட்காந்துருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கண்டிப்பாக இதில் ஒரு வெற்றி வரும்னு இருக்கு நண்பா. அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு பின் பண்ணி உங்களுக்கு காட்டு நண்பா. நம்ம லோகோவில் வரும். நாளைக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கு பி போர்டு எட்டு அஞ்சு நண்பா. அதேமாதிரி இதில் பி போர்டில் ஜீரோவும் வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு எட்டும் வரலாம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு எட்டு மூணு அதே ரிப்பீட்டு நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸ்ட்ராங்கு மூணு கொடுத்துருக்கேன், அதே ரிப்பீட்டானதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பா. ஏன்னா அதே பேட்டர்னில் விளாட்றதுனால அந்த நம்பர் நம்மளுக்கு மூணு வரலாம் நண்பா, இல்லைன்னா எட்டு இறங்கலாம். நேற்று மூணு இறங்கிருச்சு, நாளைக்கு வந்து எட்டு இறங்கலாம் நண்பா. ஆனால் எனக்கு மூணு ஸ்ட்ராங்காக காமிக்குது நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு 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 நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஒன்பது மூணு ஏழு மூணு மூணு ரெண்டு நண்பா. இதான் நண்பா நல்லா எனக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸு பாருங்கள் நண்பா, எட்டு ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு ஏழு ஏழு மூணு மூணு நாலு மூணு எட்டு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ மூணு எட்டு ஒன்பது நண்பா. இங்கே உள்ளதான் நண்பா அப்படியே நான் இங்கே எனக்கு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். இதில் உள்ளதான் அப்படியே ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். இல்லை எக்ஸ்ட்ரா ஒன்றுனா இந்த டபுள்ஸ் வருது நண்பா. அப்படி நம்மளுக்கு டபுள்ஸ் நாளைக்கு இறங்குனதுன்னா ஏழு ஏழு மூணு மூணு எட்டு எட்டு ரெண்டு ரெண்டு டபுள்ஸு காட்டுனுச்சுன்னா இதுலேயும் சேர்த்து கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் கணிப்பில் இந்த டபுள்ஸ் வந்ததுன்னா ப்ளே பண்ணுங்கள். நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு இதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு மூணு நாள் நம்மளுக்கு இதில் வெற்றி எடுத்துட்டாலே இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு வெற்றி வரும் நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, கேஎலுக்கு பார்க்கலாம் நண்பா. கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு கேஎலுக்கு ஏ போ கேஎலுக்கு ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நண்பா. ஏ போர்டு நாலு ஜீரோ, ஆல் போர்டு நாலு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்கு நாலு நண்பா. அதேமாதிரி இதுக்கு ஒன்பதும் வரலாம், இல்லைன்னா டேரெக்டாக நாலு இறங்கலாம் நண்பா. அதனால தான் நான் இப்படி உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எது எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தெரியுதோ அந்த நம்பர் கம்பல்சரி வரும். இல்லைனா இதில் ஒரு பத்து செட்டு ப்ளே பண்ணுறீங்கன்னா இதில் ஒரு மூணு ஒரு நாலு செட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி இதுலேருந்து தான் நம்மளுக்கு பவரில் வரும். இருந்தாலும் நம்ம ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறதெல்லாம் உட்காருது நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நாலு அஞ்சு நாலு ஜீரோ நாலு மூணு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு மூணு ஆறு எட்டு ஆறு நாலு ஒன்று நண்பா. நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ நண்பா. நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நாலு வந்து அங்கே வச்சுட்டு பவரில் இங்கே வச்சுருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கணும் நண்பா. அதே மாதிரி பாக்ஸு பாருங்கள், நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஜீரோ நாலு அஞ்சு மூணு நாலு ஜீரோ எட்டு ஒன்பது ஒன்று ரெண்டு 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 ஏழு.
எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு ஏழு மூணு ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்பது ஒன்பது நாலு ஜீரோ எட்டு நாலு எட்டு எட்டு நாலு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ நாலு நண்பா. அதேமாதிரி டபுள்ஸில் வந்தால் ரெண்டு ரெண்டு ஒன்பது ஒன்பது நாலு நாலு ஏழு ஏழு நண்பா. டபுள்ஸில் காட்டுனுச்சுன்னா இந்த நம்பர் சேர்த்து ப்ளே பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்குது. ஆறு மணிக்கு பார்க்கணும் நண்பா. ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ ஒன்று நண்பா. ஒன்றுக்கு பவர் ஆறும் வரலாம், ஒன்று இறங்கலாம் நண்பா. ஆனால் நான் ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு போர்டு மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முந்தின நாள் போர்டு உட்காந்துருச்சு, அதுக்கு முந்த முந்தின நாளும் போர்டு உட்காந்துருச்சு. நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும். நம்ம ஸ்ட்ராங்குன்னு சொன்னோம்னா அதில் கம்பல்சரி இறங்கிடும் நண்பா. ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, எனக்கு ஸ்ட்ராங்கு அஞ்சு நண்பா. இதுக்கு வந்து ஜீரோவும் இறங்கலாம். இது ரெண்டுமே எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ஜீரோ ஒன்பது அஞ்சு நாலு மூணு மூணு நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு டபுள் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா காமிச்சிருக்கு. நான் அப்படியே பவர்லையும் டேரெக்டாகவும் நான் இறக்கியிருக்கேன் நண்பா. நல்ல ஒரு வெற்றியோடு தான் நான் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. இதில் பாக்ஸு பாருங்கள், ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்று ஜீரோ நாலு ஆறு அஞ்சு நாலு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு ஜீரோ ஒன்பது ஆறு ஒன்பது மூணு ஜீரோ ஜீரோ நாலு ஒன்று நண்பா. அப்படி டபுள்ஸ் வந்தால் மூணு மூணு ஜீரோ ஜீரோ நாலு நாலு அஞ்சு அஞ்சு நண்பா. கம்பல்சரி நாளைக்கு இதில் ஒரு டபுள்ஸ் மாதிரி தான் நண்பா காட்டுது. நாளைக்கு பார்ப்போம் நண்பா. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது இதுதான் நண்பா. நல்ல நல்லா தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு பாருங்கள் நண்பா. எட்டு மணிக்கு பி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு நாலு அஞ்சு, எனக்கு ஸ்ட்ராங்கு நாலு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது ஆறு நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஆறு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு ஒன்று ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்கு ஆறு ஒன்று ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸ் பாருங்கள், நாலு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு அஞ்சு மூணு ஒன்று ஒன்று ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ ஆறு நாலு ஒன்று ஜீரோ நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு ஆறு ஒன்று மூணு நாலு எட்டு ஆறு ஒன்பது அஞ்சு ஒன்று ஜீரோ நாலு அஞ்சு நண்பா. நாளைக்கு ரிப்பீட் வர மாதிரி தான் நண்பா எனக்கு இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் நண்பா. நம்ம சேனல் பார்ப்போம் நண்பா நாளைக்கு நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம ஒரு சொல்லுனாலும் அடுத்த சொல்ல நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம் நண்பா. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்க நண்பா. அதை யாருமே சப்ஸ்கிரைப்பு லைக்கெல்லாம் பண்ணுறதில்ல நண்பா. நாங்கள் வீடியோ போடுறதே சப்ஸ்கிரைப்பு லைக் பண்ணதான் நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.